Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் வசந்த பஞ்சமியில் மாயவரம் சீதா பாட்டி பாடசாலையில் தன்னுடைய சந்தனத்தாலான பாதுகையை சமர்ப்பிக்கச் சொல்லி ஒரு பக்தைக்கு பெரியவா அருளியதை திரு ரா கணபதி அவர்கள் சொல்லியதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நம்ம சொல்லக்கூடிய மகாபெரிவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸ்ரீமதி கனகம்மாவிற்கு உஷ்ணமாகி போன உலகின் தாபத்தை தாங்குகின்ற பரமேஸ்வரரான ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு குழுமையான சந்தனத்தாலான பாதுகையை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆவல் பிறந்தது. அப்படி ஒரு சந்தன கலவையில் பதித்த ஸ்ரீ மகா பெரியவாளின் ஸ்ரீ பாத சுவடுகள் தங்களது குடும்பத்திற்கு க்ஷேம நிதியாக கிடைக்க வேண்டும் என்று அந்த திருப்பாத சுவடிற்கு தினந்தோறும் பூஜை சேவித்து மகிழ வேண்டும் என்பதும் அந்த பக்தையின் உயர்ந்த நோக்கம். நறுமணம் கமழும் சந்தனக் கலவையை தயாரித்து ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்கச் சென்றார். அந்த கலவையின் மேல் ஸ்ரீ பெரியவா பாதங்களை பதித்து தந்த அருளுமாறு வேண்டி நின்றார். ஸ்ரீ மகா பெரியவாளும் குரு பரமகுரு ஆகிய இருவரும் பரம்பொருளிடம் ஒன்றி கலந்த இடமாக கலவையில் இந்த சம்பவம் நடந்ததாக ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் விளக்குகிறார். அந்த அம்மாவின் பக்திக்கும் அவர் தம் பிறந்த வீட்டாரும் புகுந்த வீட்டாரும் ஸ்ரீ மகா பெரியவாளிடம் பக்தி கொண்டிருந்ததாலோ பக்தர்களின் எந்த கோரிக்கையையும் அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அந்த கருணை பொருந்திய ஸ்ரீ மகா பெரியவா நிறைவேற்றுவார் என்பதாலும் தன் கமல மலர் போன்ற திருப்பாதங்களை சந்தன கலவையின் மேல் வைத்து அழுத்தி அமரலானார். ஸ்ரீ பெரியவாளுக்கு குளிர்ச்சி பாதித்து சீத்தம் கொண்டு விடுமோ என்று சூழ்ந்திருந்த பக்தர்கள் கவலை கொள்ளும் அளவு நெடுநேரமாக தன் கமல கழல்களை பதித்தவாறு ஸ்ரீ பெரியவா அமர்ந்திருந்தார். இத்தகு சீரடி சுவடுகளை ஸ்ரீ பெரியவா சந்தனமாக குழைந்து வரும் தனது அருளின் வடிவமாக சந்தன குழம்பில் அளித்த பெருநாள் சுக்ல வருஷம் புரட்டாசி மாதம் கிருஷ்ணபட்ச சஷ்டியும் புதன்கிழமையும் சேர்ந்த நன்னாள். இந்த திருப்பாத படிவை அந்த அம்மையார் சென்னையில் தன் வீட்டிற்கு மிகுந்த ஆனந்தத்தோடு கொண்டு சென்றார். மூன்று மாதங்கள் சென்றன. ஸ்ரீமதி கனகம்மாவிற்கு ஒரு கவலை ஏற்பட்டது. சந்தனம் மெல்ல காய்ந்து காய்ந்து வந்ததில் அந்த திருப்பாத படிவம் எங்கும் வெடிப்புகள் தோன்றியது.
பக்தையின் மனம் பதைபதைத்தது. ஸ்ரீ மகா பெரியவாளின் திருப்பாதங்களே இவை என்ற உணர்வோடும் பக்தியோடும் இருந்த அவர் மனநிலைக்கு இந்த சந்தனம் காய்ந்த இயல்பான வெடிப்புகளாக கருத மனம் இடமளிக்கவில்லை. மிகவும் வேதனை கொண்டார். தன் வேதனைக்கு வேறு யாரிடம் வேண்டுவதென்று தெரியாமல் ஸ்ரீ மகா பெரியவாளிடமே ஓடினாள். அங்கோ அவருக்கு சோதனையாக ஒரு பெரிய பக்தர் கூட்டம் ஸ்ரீ பெரியவாளை சூழ்ந்து நின்றது. பாதச்சுவடுகளில் வெடிப்பு ஏற்பட்டிருப்பதை ஸ்ரீ பெரியவாளிடம் முறையிட்டால் தன் மனக்கவலை தீரும் என்று ஏங்கி வந்த பக்தைக்கு அதை பெரியவாளிடம் கூறும் வகையில் சூழ்நிலை அங்கில்லை. முக்கியப்பட்டவர்கள் வருகையினால் ஒரே பரபரப்பாக இருந்தது மடம். மெதுவாக ஸ்ரீ பெரியவாளை நெருங்கிய பக்தைக்கு புஷ்பங்களால் மூடியிருந்த சந்தன பாதுகைகளை அந்த மகான் முன்னே நகர்த்தத்தான் முடிந்ததேயன்றி அதன் கோரிக்கையை கேட்க இயலவில்லை. ஆனால் ஸ்ரீ மகா பெரியவாளே பக்தையின் மனதிற்கு கொஞ்சம் இதமளிக்கும் வகையில் தன் சிரசில் அணிந்திருந்த வன்னி பத்திர மாலையை எடுத்து அந்த பாத பதிவுகளின் மேல் போட்டு அனுகிரகம் செய்தார். தை மாதம் வசந்த பஞ்சமியில் மாயவரம் சீதா பாட்டி பாடசாலையில் ஆச்சாரியால் சந்நிதியில் பிரதிஷ்டை பண்ணிடு என்று வேறு ஸ்ரீ பெரியவா அந்த பக்தைக்கு அருட்கட்டளையும் இட்டார். ஸ்ரீ பெரியவா இப்படி கூறிவிட்டு மற்ற பக்தர்களிடம் தன் அருட்பார்வையை நகர்த்தி கொண்டதால் கனகம்மாவிற்கு வெடிப்புகளை பற்றி முறையிடவே முடியாமல் போனது. இப்படி வன்னி மாலையை பாதச்சுவடுகளின் மேலே போட்டு அதை பிரதிஷ்டை செய்யும் பாக்கியத்தையும் ஸ்ரீ பெரியவா அருளியிருந்தும் பக்தையின் மனம் திருப்தி கொள்ளவில்லை. தான் வந்ததன் நோக்கம் நிறைவேறவில்லையே என்ற ஏக்கம்தான் அதிகம் இருந்தது. சென்னைக்கு திரும்பும் வழியெல்லாம் அம்மையாருக்கு அதே கவலைதான். வேறு யாரிடமாவது கட்டாயம் இதை பற்றி கேட்டறிந்து அந்த சந்தன சுவடு விரிசல்களை சரி செய்தாலன்றி அவர் மனம் சமாதானமாக அது போலிருந்தது. சரி, எதுவும் பெரியவா விட்ட வழி என்று வீடு திரும்பினார். உடனே யாரிடமோ கேட்ட உபாயத்தை மேற்கொண்டு சந்தன வெடிப்புகளை ஒட்டு பார்க்கலாம் என்ற ஆவல் மிகுதியோடு அந்த பாத சுவடுகளின் மேலிருந்த புஷ்பங்கள் மற்றும் ஸ்ரீ மகா பெரியவா அருளியிருந்த வன்னி பத்திர மாலையையும் சற்றே விளக்கினாள். விளக்கி பார்த்த பக்தை விக்கித்து நின்றாள். அந்த பக்தை கண்ட அதிசயத்தை என்னவென்று சொல்வது? கொண்டு சென்றபோது முழு பரப்பளவிலும் வெடிப்புகளாக காணப்பட்ட சந்தன பாத வடிவங்களா இவை என்று ஆச்சரியமும் அதிசயமுமாக அதை பார்த்து பரவசமுற்றாள் அந்த பக்தை.
அப்படி ஒரு வியப்பு. வெடித்த சுவடு துளியும் தெரியாமல் பாதச்சுவடுகள் முழுமையாக சீர்மையாக காட்சியளித்தன. இத்தனை நாள் கவலையை கொடுத்தது எதை செய்தாலும் ஒட்டிக்கொள்ளாத சந்தன வெடிப்புகள் எப்படி ஒரே சீராக இப்போது காட்சி அருளுகின்றன? இது சாட்சாத் ஈஸ்வரனின் திருஷ்டிப்பட்டதன் மகிமையா? மகாதேவனின் சிரசில் அணிந்திருந்த வன்னிபத்திர மாலையின் மகிமையா? அந்த ஈஸ்வர சந்நிதியின் விசேஷ மகிமையா என்று ஸ்ரீமதி கனகம்மா ஆச்சரியத்திலிருந்து விடுபட மிகவும் நேரமாயிற்று. இனி ஒரு காலம் வெடிக்காது என்று உறுதியாக கூறும் வகையில் சுவடுகள் காங்கிரீட்டாக கெட்டிப்பட்டிருந்ததை எப்படி நம்புவதென்றே அந்த பக்தைக்கு தெரியவில்லை. சாட்சாத் ஈஸ்வரனின் திருப்பாதங்கள் இவை என மீண்டும் உறுதி ஏற்பட்ட நிலையில் ஸ்ரீ பெரியவா குறிப்பிட்டிருந்த தை மாதம் வசந்த பஞ்சமி தினம் வரை அந்த பக்தை இந்த மகிமை வாய்ந்த சந்தன பாதுகைகளை தன் இல்லத்தில் வைத்து பூஜித்தார். நன்மணிகள் பதித்து அலங்காரம் செய்வித்து வண்ணப்பு மிக்க கண்ணாடி பேழையில் அந்த சந்தன பாதங்களை வைத்தார். அதோடு ஒரு செப்பேட்டில் ஸ்ரீ குரு சரணம் பற்றிய ஸ்லோகமும் பதிவு செய்து பிரதிஷ்டை செய்ய உத்தேசித்தனர். பிரதிஷ்டைக்காக பக்தர்கள் மயிலாடுதுறை செல்லும் முன் ஸ்ரீ மகா பெரியவாளை தரிசிக்க மீண்டும் காஞ்சி வந்தனர். அந்த பாதுகைகளை கொண்டு சமர்ப்பித்த போது யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஸ்ரீ பெரியவா அந்த சந்தன சுவடுகளில் திரும்பவும் தான் ஏறி நின்று ஏதோ பாதனையை சரிபார்ப்பது போல அனுகிரகம் பொழிந்தார். ஸ்ரீ பெரியவா காய்ந்திருந்த அந்த சந்தன பாதத்தில் சரியாக தனது பாதங்கள் அழுந்துமாறு மீண்டும் பொருத்த வைத்து அப்படியே ஏறி குந்தி அமர்ந்து காட்சி அருளினார். அப்படி அமர்ந்த நிலையில் ஆசமனம் செய்துவிட்டு சொம்பிலிருந்த தீர்த்தத்தை இடது பாத சுவற்றின் மேல் படும்படியாக விட்டார். குஞ்சித பாதம் என்று தனியானதொரு தெய்வம் போல வழிபடப் பெறுவது இடப்பாதம்தானே. யமனை உதைத்து அமர நிலையை அடைவிப்பது அதுதானே. அதனால் தானோ ஸ்ரீ பெரியவா அந்த இடது பாதத்திற்கு கும்பாபிஷேகமாகவே செய்வித்துள்ளார். இதை பார்த்து கொண்டிருந்த கனகம்மாளுக்கு ஆனந்தம் ஒருபுறம் இருந்தாலும் கழக்கமும் மேலோங்கியது. இது என்ன சோதனை? அன்று வெடிப்புகளை மாயமாக போக்கிய ஈசன் இன்று அதில் ஏறி அமர்ந்ததோடல்லாமல் நீரை வார்த்து சந்தனத்தை சொதசொதப்பாகும்படி செய்துவிட்டாரே. அதனால் திரும்பவும் சந்தன பதிவு கட்டாயம் உருமாறிவிடுமே என்று அஞ்சி நின்றாள். மனமுருக அப்படி ஆகலாகாது என்று அருளும்படி வேண்டினார். திரும்பவும் ஒரு அதிசயமாக அத்தனை அழுத்தத்திற்கும் சொத சொதப்பிற்கும் மீறி ஸ்ரீ பெரியவாளின் பூ போன்ற திருமேனியின் மேன்மை அந்த சந்தன பதிவுகளை துளியும் அசைக்கவில்லை.
இது எப்பேற்பட்ட அனுபவம்! கண்ணுற்ற கனகம்மாவும் மற்ற பக்தர்களும் கண்ணில் ஆனந்த கண்ணீர் பெருக ஆனந்த தாண்டவம் புரியும் ஸ்ரீ பெரியவாளெனும் தெய்வத்தை உணர்ந்து பாக்கியத்தில் விழுந்து வணங்கினார்கள். முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அன்று மயிலாடுதுறையில் மகா வைபவமாக இந்த சந்தன திருப்பாதிகை பிரதிஷ்டை நடந்தேறி இன்றளவும் அங்கு நித்திய பூஜைகள் தொடர்கின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.